தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவர் படைத்த இந்த நாளின் இறுதி வேளையில இறைவனுக்கு நன்றி கூற, அவரை போற்றி புகழ, அவரது நாமத்தை அறிக்கையிட, அனைத்து புனிதர்களோடும் தூதர்களோடும் அதி உன்னத செராஃபின்களோடும் இணைந்து அவரை நாம் துதிக்க நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே இந்த நேரத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். எத்தனையோ விதமான செயல்களில் நாம் இந்த நாள் முழுவதும் ஈடுபட்டிருப்போம். அவை அனைத்திலும் நமது உள்ளத்தையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி இருப்போம். அவை அத்தனை செயலையும் செய்ய நமக்கு உறுதுணையாய் இருந்த இறைவனை, நமக்கு எல்லாமுமாய் இருந்த இறைவனை போற்றி புகழ நன்றி கூற அவர் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நம் உள்ளங்களை, நமது எண்ணங்களை, நமது சிந்தனைகளை ஆண்டவரின் பாதத்தில் ஒன்று கூட்டுவோம். அனைத்தையும் ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அனைத்திற்கும் ஆதியும் அந்தமுமானவர் இந்த இரவு நேரத்திலும் நமக்கு எல்லாமுமாயிருக்க, இந்த இரவு நேரம் முழுவதும் அவரது அன்பிலே நாம் இளைப்பாற ஆறுதல் பெற அருள் வேண்டியவர்களாய் இந்த இரவு அர்ப்பண செபத்துல ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் நாற்பது, இறை திருவசனம் ஐந்து. ஆண்டவரே, உம் அறம் செயல்களும் திட்டங்களும் எங்களுக்காகவே. அவற்றை நான் எடுத்துரைக்க விரும்புவேனாகில் அவை எண்ணிலடங்கா. எங்களை அன்போடு அரவணைத்து ஆசீரளித்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, அருமையான இந்த மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் ஆண்டவரே, நாங்கள் கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் எம் சிந்தனை, சொல், செயலாற்றுடல், பொருள் ஆவியென அனைத்தையும் ஆசிர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தி உமது பாதையில் எம்மை வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. சிறப்பாக இந்த இரவு நேரத்திற்கு உம்மை போற்ற துதிக்க நன்றி கூற எம்மை அழைத்து வந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உமது மாட்சிமைமிகு அருளுக்காகவும் உமது ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். எங்களை முழுவதையுமாய் உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களது சிந்தனை, சொல், செயலாற்றல், உடல், பொருள், ஆவியன அனைத்தையுமாய் இந்த நாள் முழுவதும் ஆசிர்வதித்தீர. செய்த செயல்கள் அனைத்திலும் துணையாயிருந்தீர. சந்தித்த நபர்களிடத்திலே எங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ள, எங்களது உறவுகளை பகிர்ந்து கொள்ள அருளாசிரை கொடுத்தீர. நன்றி ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் கூட எங்களை பாதுகாக்க, எங்களை பராமரிக்க, இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை வழி நடத்த ஆவியானவராலும் அதி உன்னத தூதர்களாலும் எம்மை புடைசூழ பாதுகாக்க இருக்கின்றீர. நன்றி ஆண்டவரே. எங்களை முழுவதும், இந்த அகிலத்தை முழுவதும் உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழி நடத்தும். உமது கரங்களில என்னாலும் அன்பு கொண்ட பிள்ளைகளாக, உமது அன்பையும் அருளையும் எடுத்துரைக்கும் பிள்ளைகளாக நாங்கள் வாழ வளர நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்களை நேசித்து வழிநடத்தி வருகிற தகப்பன, எங்கள் முழுவதையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். நீர்தாமே இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தருளும். சிறப்பாக எங்களிடம் தனிப்பட்ட ஜெபத்தை வேண்டிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கின்ற குழந்தைகள், பெரியவர்கள் வரை, குழந்தைகள் வரை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு காலத்தை நீர் முன்குறித்து வைத்திருப்பீர். அதுபோல இந்த நாளை எமக்கென்று முன்குறித்து வைத்தீர். இந்த நாள் முழுவதும் உமது அருளாற்றல் செயல்பட்டது. இந்த நாள் முழுவதும் செயல்பட இந்த அகில உலகில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வதித்தீர். எனவே நீர் முன்குறித்த திருவுளத்தை இந்த நாள் முழுவதும் நிறைவேற்றியது போல இந்த இரவு நேரத்திலும் நிறைவேற்றுமாறும் இடம் ஜெபிக்கின்றோம். விவசாய பெருமக்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, விளை நிலைச்சல்களை பார்த்து மகிழ்ச்சியுறுகின்ற இந்த நாட்களில பல்வேறு விதமான புயல்களால் பாதிக்கப்பட்டு சரியான விளைச்சல் இல்லாமல், அறுவடைக்கு சரியான நேரம் இல்லாமல் நிலங்கள் அனைத்தும் நமக்கு பொய்த்து போய்விட்டனே என்று கவலையோடு வாடுகின்ற பிள்ளைகளை நீர் நன்ன நன்மையே அருள்வீர், நல்விளைவை விளையச் செய்வீர். உம் அரும் செயல்களும் திட்டங்களும் மிகவும் பெரியன என்பதனை அவர்கள் உணரச் செய்வீராக. தகப்பன, பயணம் செய்கிற பிள்ளைகளையும் ஓட்டுநர்கள் வழிநடத்துனரையும் ஆசீர்வதிப்பீராக தகப்பன. அவர்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் அளவுமாக தூதர்களை அனுப்புவீராக. சிறப்பாக இந்த ஆண்டு அரசு பொது பொது தேர்வுக்காக இந்த நாட்களிலே திருப்புதல் தேர்வை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்தருளும், தூய ஆவியானவரின் வல்லமையை கொடுத்தருளும். அவர்கள் படிக்கும் பொழுது பசுமரத்தாணி போல் பதியக்கூடிய நல்ல ஞாபக சக்தியை நீர் கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே பிறந்த பிள்ளைகள், பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் திருமணம் என திருவருட்சாதனத்தின் வழியாக இணைந்த மணமக்கள், இன்னும் குடும்பத்திலே பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் திவ்ய கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் சிறப்பாக நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் ஆண்டவரே தாங்க முடியாத வேதனைகளால் வேதனையை அனுபவித்து வருகின்ற ஒவ்வொரு நோயாளர்களையும் நீர் தொட்டருளும் தகப்பன. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஊழியன் குணமடைவான் என்று நம்பிக்கையோடு இருந்த அதே விசுவாசத்தை நாங்களும் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம், கேட்கிறோம். ஒரு வார்த்தை சொல்லும் தகப்பனே, நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் அனைவரும் விரைவில் சுகமடைவார்கள் என்று நம்பி உம் திவ்ய கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் அதை உன்னத தூதர்களின் பராமரிப்போடும் பரிந்துரையோடும் ஒன்பது விலாச சமணசுக்கள், இருபத்தி நான்கு மூப்பர்கள், உம்மை வலம் வந்து கொண்டிருக்கின்ற எல்லா தூதர்களோடும் இணைந்து இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து எம்மை வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் அல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.